புது சப்பாத்தி பூசாரி.
பூசாரிக்கா?
ஆமாம். எவ்வளோ இருக்குது? கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் போட்டு. சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன். குழந்தைங்களுக்கு போட்டு ஒவ்வொன்று வச்சுட்டு பாக்கி போட்டு. அது பிச்சு போட்டு. சாந்திங்க, இவருங்களா? சீக்கிரம். ஆ உட்காந்து. சும்மா உட்காந்துங்க, உட்காந்து, சும்மா உட்காந்துங்க. எங்க அவரு? எங்க பையன்? பையன்.
Hello friends, welcome to our New Sakthi channel. இப்போ என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னா, நவராத்திரி கொலுவினுடைய ஆறாவது நாள் பூஜை தான் பார்த்துருக்கீங்க. இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன, சாமிக்கு வந்து எல்லோ கலர் பூக்களால் அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைக்கு வச்சுருந்தாங்க. அங்கே இருந்த மகளிர், குழந்தைகள், பெரியவர்கள் எல்லோரும் அந்த எல்லாம் சாமி கும்பிட்டாங்க. அவங்களும் வந்து yellow colour saree, yellow colour dress இது மாதிரி சேமாக போட்டு வந்து படையல் வச்சு பூஜை பண்ணியிருந்தாங்க. அதுதான் பார்த்துட்ருக்கீங்க. பூஜையில் வந்து ஊஞ்சல் உற்சவம்னு சொல்கிற ஊஞ்சல் ஆடி பாட்டும் பாடி குழந்தைகள் எல்லோரும் அதில் கலந்துக்கிட்டு பாடி பாடி பூஜை பண்ணாங்க. அதான் பார்த்துருக்கீங்க. நவராத்திரி வந்து 9 நாள் பூஜை. எல்லோரும் கோயிலுக்கு போக முடியாது. அதனால இப்படி இது போல் வீடியோ வரும்போது நம்ம பார்த்து கடவுளை தரிசனம் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லது தான். இப்போ பூஜை வந்து நல்லபடியாக நடந்துச்சு. அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், நியூ சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ நான் எடுத்து போடுறேன். அதை பார்த்து வீட்டில் இருந்தே கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இருந்தே பார்த்து தரிசனம் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you friends, thank you for வாட்சிங். Thank you.